சொல்றான், காபீர்கள் கியாமத்தை வெகு தூரத்துல பார்க்கிறாங்க. இப்ப எல்லாம் வராது கியாமத், அது வரும் இன்னும் ஒரு ஐம்பதினாயிரம் வருஷத்துக்கு போறோம். இன்னஹும் யரௌனஹு பஈதா வனராஹு கரீபா. ஆனா நாங்க பார்க்கிறோம் வெகு கிட்டத்தில். அல்லாஹ் சொல்றான், எப்ப வரப்போதான் கியாமத்? கிட்டத்துல வரும் இன்ஷா அல்லாஹ். எதிர்பார்த்திரு, கியாமத் வந்ததோட தான் விளங்கும் உலகத்துல வாழ்ந்தோமா, உலகத்துல வாழ்ந்தோமா. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு இரவிலும் மனைவிமார் எழுப்பாட்டும் பொழுது சொல்றக்கூடிய விடயம் என்ன தெரியுமா? கியாமத் வந்துட்டு எழும்புங்க, கியாமத் வந்துட்டு எழும்புங்க. மிச்சம் கிட்ட இருக்குது சகோதரர்களே கியாமத். எந்த நாளும் ரெடி ஆயிரும், கியாமத்துக்கு கிட்டவாயிரும். எங்கட பிள்ளைகளை, எங்கட மனைவிய, குடும்பத்தை கியாமத்துக்கு தயாரானவர்களாக ஆக்கியோம். அல்லாஹ் சொல்லிட்டார், இன்னஹும் யரௌனஹு பஈதன் வனராஹு கரீபா. காஃபிர்கள் அதை தூரத்தில் பார்க்கிறார்கள், ஆனா நாங்கள் அதை வெகு சீக்கிரமாக பார்க்கிறோம். மிக அண்மையில வரப்போது கியாமத். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது அதா அம்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து விட்டது என்று அல்லாஹ் சொல்றான். வனுஃபிக ஃபிஸ்ஸூர், சூர் ஊதப்பட்டு விட்டது, இறந்த காலம் நடக்க போகுது, கிட்டத்துல நடக்க போகுது கியாமத். சகோதரர்களே, எதிர்பார்த்து வாழணும் உலகத்துல. இன்றைக்கு யூதர்கள் தஜ்ஜால் எதிர்பார்க்கிறாங்க, நாங்க கியாமத்தை எதிர்பார்த்து வாழ போறோம். வெகு சீக்கிரம் வரப்போகிறது. அல்லாஹ் அதற்குரிய நாலு அடையாளங்களை சொல்றான். கியாமத்துடைய முதல் அடையாளம் வந்தால், யௌம தகூனு ஸமாஉ கல்முஹுல், யௌம தகூனு ஸமாஉ கல்முஹுல். இந்த வானம் எப்படி மாறிவிடும் என்றால் அப்படியே உருகிய உருகிய செம்பு போல் மாறிவிடும். என்ன உருகினா அடி மண்டிருக்குமே, அது மாதிரி உருகி உருகி இந்த வானம். இது முதல் அடையாளம். அல்லாஹ் வானத்தெல்லாம் ஆக்கிடுவான். இத ஸமாஉ ஷக்கத், வானம் வெடிச்சிரும், வானம் வெடித்திரும். இத ஸமாஉ ஃபதரத். வானம் வெடித்திரும், வானம் இருக்காது. இது முதல் அடையாளம். கண்டீங்கன்னா நினைங்க, ஓ சூரா மஆரிஜ் படிச்ச ஞாபகம் வருது, இப்ப காணுவோம், நான் நீங்க எல்லாரும் காண போறோம் இத. இதுல பொய் இல்லை, இதுல உண்மை. இது ஒமன் அஸ்தகு மினல்லாஹி கீலா, அல்லாஹ்வோட உண்மை சொல்றவன் வேற யாரும் இல்லை. அல்லாஹ்வோட உண்மை சொல்றவன் யாரும் இல்ல. முதல் அடையாளம் யௌம தகூனு ஸமாஉ கல்முஹுல். இரண்டாவது அடையாளம் வதகூனுல் ஜிபாலு கல்இஹ்ன். வதகூனுல் ஜிபாலு கல்இஹ்ன். ஏற்கனவே படிச்சிட்டோம் இது. அல் காரிஆ மல் காரிஆ வமா அத்ராக மல் காரிஆ யௌம யகூனு النَّاسُ كَالْفَرَاشِ الْمَبْثُوثِ وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ. உலகத்தில் இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் சாயம் பூசப்பட்ட பஞ்சு போல் பறக்கும். அல்லாஹ் சொல்ற நடக்குமா இது? இந்த பள்ளி ஆடி உளுந்தாலே நமக்கு ஆச்சரியம். அல்லாஹ் சொல்றான், உலகத்துல உள்ள முழு மலை وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ, முழு மலைகளும் அப்படியே கலர் கலராக பறக்கும், பஞ்சை போல் பறக்கும். எவ்வளோ அபாயமான ஆச்சரியமான நிலைமையாக இருக்கும், யோசிச்சு பாருங்க, கற்பனையில் எடுத்து பாருங்க இது. மூன்றாவது وَلَا يَسْأَلُ حَمِيمٌ حَمِيمًا وَلَا يَسْأَلُ حَمِيمٌ حَمِيمًا. இந்த இடத்துல ஹமீம் என்றால் மிக நெருக்கமானவர். சிலருக்கு நெருக்கம் மனைவி, சிலருக்கு நெருக்கம் நண்பர்கள், சிலருக்கு நெருக்கம் வாப்பா. யாரிடம் போய் ரகசியங்களை சொல்லுவீங்களோ இவர்களுக்கு சொல்றது ஹமீம். இவங்களுக்கு சொல்றது என்ன? ஹமீம். ஹமீம் என்றால் மிக நெருக்கமானவர்கள். மிக நெருக்கமானவன் கூட உங்களோட பிரச்சனையை கேட்க மாட்டார். அல்லாஹ் சொல்ற, உங்களுக்கு நீங்க நம்பி இருந்தீங்க சொல்லுவீங்களே பாருங்க, இவ்வளோ நம்பினோம் வெட்டி விட்டானே, இவ்வளோ நம்பி கூட்டாளியா இருந்த வெட்டி விட்டானே. ஆ, வெற்றடம் அதுதான். எந்த கூட்டாளியை நம்பிடாதீங்க, எந்த மனைவியை நம்பிடாதீங்க, புள்ள உதவி செய்யும் நம்பிடாதீங்க. நீங்க நீங்க நான் நீங்க தனிப்பாதையில பிரயாணம் செய்யும். அல்லாஹ் சொல்றான், وَلَا يَسْأَلُ حَمِيمٌ حَمِيمًا.
இது மூன்றாவது அடையாளம். யாரை பார்த்தாலும் சுயநலவாதியா இருப்பாங்க, யாரும் யாருக்கும் உதவி செய்யற இடம் அல்ல. நாலாவது அல்லாஹ் சொல்றான், யுபஸ்ஸரூனஹும் யுபஸ்ஸரூனஹும், நெருக்கமானவர்களை பார்ப்பார்கள். கூட்டாளியை பார்ப்பீங்க இன்ஷா அல்லாஹ். எந்த கூட்டாளி வட்டியில் இறக்கினானோ, எந்த கூட்டாளி ஜினால் இறக்கினானோ, எந்த கூட்டாளி எந்த மனைவி உங்களை தொலை உடல்லையோ, எந்த பிள்ளைகள் உங்களை ஹராத்துக்கு இறக்கிச்சோ, எல்லாரையும் பார்ப்பீர்கள். யுபஸ்ஸரூனஹும், அனைவர்களையும் பார்ப்பீர்கள். சகோதரர்களே, மிக கடினமான ஆயத்து வருகிறதுதான், மிக கடினமான ஆயத்து. அந்த காலத்துல முஸ்லீம்களுடைய முன்னோர்களுடைய பழக்கம், குர்ஆன ஓதும் பொழுது அழுகிற பழக்கம் இருந்தது. குர்ஆனும் அழுகையும் ஒன்றாக இறக்கப்பட்டது சகோதரர்களே. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு தடவை தனது ரூம்ல இருந்து வெளியே வந்து பார்க்கிறாங்க, எல்லாரும் குர்ஆன் ஓதிட்டு இருக்கிறார்கள், ஆனா அழுகையை காணல. கேட்டாங்க சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, அழுகை எங்க போயிட்டு? இந்த குர்ஆனும் அழுகையும் ஒன்றாகத்தான் இறங்கியது. காலம் போக போக இன்றைக்கு குர்ஆன் எல்லாம் மெட்ல ஓதப்படுதே தவிர அழுகையை காணல். குர்ஆனுக்கு ஒவ்வொரு பாட்டு மெட் கொடுப்பதல்ல தேவை. குர்ஆன ஓதும் பொழுது அழுகையுள்ளவர்கள் குர்ஆன ஓதும். அதாலதான் தராவி தொழுவிக்கிற இடங்கள், பள்ளிவாசல்கள், ஒவ்வொரு இடங்கள்ல சின்ன சின்ன பிள்ளைகளை போட்டு தொழுவிக்கிறதை விட மிக வயசாளிகள் அல்லாஹுடைய பயத்தால் அழக்கூடியவர்களை வைத்து தொழுவிக்கும். எப்பயும் தான் சின்ன சின்ன பொடியமாருக்கு பின்னால தொழுவதை விட நல்ல வயதுள்ளவர்களுக்கு பின்னால் என்று தொழோன். நல்ல வயசாளிகள், அல்லாஹ் பயந்தவங்க, இமாம்கள்ல ஆக உயர்ந்தவங்க அவங்க தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்ல இருக்கிறாங்க. சக்கராத் வரைக்கும் நபி அவங்க தன்னுடைய முஸல்லாவை வேற யாருக்கும் கொடுக்கல. நபி அவங்க தான் தொழுவிச்சாங்க, நபி தான் ஜும்ஆ ஓதினாங்க. அதுதான் ஒரு ஊர்ல ஒரு ஊருடைய முசல்லாவும் மிம்பரும் யாருடைய கையில் இருக்குமோ அது போலதான் ஊர் வரும். முசல்லாவும் மிம்பரும் கள்ளனுடைய கையில் இருந்தால் ஊர்ல கள்ளன் தான் உருவாகுவான். முசல்லாவும் மிம்பரும் பொன்புடியர்களுடைய கையில் இருந்தால் ஊர்ல அவர்கள் தான் உருவாகுவார்கள். முசல்லாவும் மிம்பரும் வட்டிக்காரனுடைய கைக்கு போனால் ஊரே அப்படித்தான் மாறும்.
அதனாலதான் முசல்லா மிம்பர் ஒரு ஊருடைய முக்கியமான இடம். அந்த இடங்கள்ல ஊர்ல மிக பயந்தவர்கள் தான் மிம்பர்லையும் முசல்லாலையும் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மௌத்து வரை முசல்லாவையோ மிம்பரையோ யாருக்கும் கொடுக்கவில்லை. தன்னுடைய சக்கராத், எழும்ப முடியாத நேரம், தண்ணீர் கொண்டு வரப்பட்டது, மேல கழுவினார்கள், எழும்பினார்கள் தொழுவிப்பதற்கு, மயங்கி விழுந்து விட்டார்கள். திரும்ப எழும்பினார்கள், கழுவினார்கள், மயங்கி விழுந்து விட்டார்கள். திரும்ப எழும்பினார்கள், மயங்கி விழுந்ததோடு தான் சொன்னார்கள், முரு அபா பக்ரின் ஃபல் யுஸல்லி பின்னாஸ், அபூபக்கருக்கு சொல்லுங்கள் தொழுவிக்கட்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அபூபக்கர் நீங்க நின்ற இடத்தில் ஒரு நாளும் நிற்க மாட்டார். நீங்க நின்ற இடத்தில் நின்றால் அவர் அழுது விடுவார்.